Bass Novel பெருமையோடு வழங்கும் புத்தம் புது நாவல் என்னில் பூத்த நிலவொன்று. தினமும் ஒரு அத்தியாயம் வீதம் பதிவிடக்கூடிய இந்த நாவலில் இன்று நாம் கேட்க போகிறது நாவலோட இருபத்தெட்டாவது அத்தியாயம். நாவலை முழுசாக கேளுங்க. நாவல் பற்றிய உங்களுடைய கருத்தை மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களோட ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாவலுக்குள்ளால போகலாம். இது என்னில் பூத்த நிலவொன்று முழு நாவல் அத்தியாயம் இருபத்தி எட்டு. வடிவேலு சொன்னதையும் மணியன் சொன்னதையுமே மனதில் போட்டு அலசி கொண்டிருந்தவருக்கு எதுவோ தன் பக்கம் ஒரு ஒளி மின்வது போல்தான் தெரிந்தது. வடிவேலுவை தன் பக்கம் இழுக்கவும் இப்போது தொழிலில் இருக்கும் மந்தத்தன்மையை போக்கவும் அந்த வெறும் பயலோட குடும்பத்திற்கு முன் தலை தாழாமல் இருக்கவும் அவர் இந்த திருமணத்திற்கு சம்மதிப்பதைத் தவிர வேறு வழி இல்லை என்றே தோணியது. இப்போதிருக்கும் சூழலில் நம் ராஜதந்திரம் எதுவு என்றாலும் அவனை வைத்துதான் நகர்த்தியாக வேண்டும். மணியன் சொன்னது போல வடிவேலுக்கு ஆசை காட்டி அந்த பரதேசி கும்பலை ஊரை விட்டு கண்காணா தேசம் விரட்டிவிட்டு இந்த பிரச்சனையை ஆறப்போடுவதுதான் சரியாக இருக்கும். கட்டிக்க இஷ்டமில்லாமல் ஊரை விட்டு ஓடுவது போல செய்து விட்டால் பவியும் நம்புவாள். அவளுக்கும் அந்த குடும்பம் இவள் மேல் கொலை வரியில் இருப்பது தெரியும். அதையே நமக்கு சாதகமாக்கிக் கொள்வோம். ஒரு பக்கம் வடிவேலுவை அனுப்பிவிட்டு மறுபக்கம் மகளுடன் அந்த வீட்டிற்கு அழைக்க நாமே போவோம். அப்படி மட்டும் செய்துவிட்டால் நம்ம பொண்ணு நம்பிடுவா. அப்புறம் சில அழுகைகள் சில புலம்பல்கள் முடிந்து தெளிந்து வெளிவரும்போது இந்த வடிவேலுக்கு அடுத்த வேட்டாய் வைத்து விடுவோம் என்ற தீர்மானம் அவருள் நிறைவேறிய போது தந்தையின் சூழ்ச்சி தெரியாமல் மிக மிக சந்தோஷத்தோடு கதிரின் வண்டியிலிருந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குள் வந்து இறங்கினாள் பவி. சரண் வீட்டிலிருந்து நேரே இங்குதான் கூட்டிக் கொண்டு வந்தான். வண்டியை விட்டு இறங்கியவள், நான் கண்டிப்பா பேசணுமாடா என பத்தாவது முறையாக தயங்கி தயங்கி அவனிடம் கேட்டாள். என் வீட்டில் உன் மேலே செம்ம கடுப்பில் இருக்கிறதே என் அக்கா ஒருத்தையும் தான். நீ மட்டும் இப்போ வந்து பேசி அவளை சரிப்படுத்தலை, அவள் நிச்சயம் கிராமத்துக்கு வரமாட்டா, பார்த்துக்க. அது இல்லைடா, என் மேலே செம்ம கோபத்தில் இருக்கிறதா சொல்கிறா. இந்த நேரம் நான் முன்னால் போய் நின்னா கன்னத்தில் ஒன்று வச்சிட மாட்டாளே. அது தெரியலம்மா, நடந்தாலும் நடக்கும். நீ சொல்லாம கொள்ளாம அமெரிக்கா போன கடுப்பில் இருக்கா, நிச்சயம் கண்டா எரிஞ்சுதான் விழுவா. ஆனாலும் உன் பிளான் ஒர்க் அவுட் ஆகணும்னா இப்போ அவளோட தயவு வேணும் நமக்கு.
அப்போ சரிடா, நான் போய் பேசுகிறேன். ஆனால் எந்த சூழ்நிலையும் உன் பொண்டாட்டிய உன் அக்காள்கிட்ட விட்டு கொடுத்துட்டு நின்றுடாதடா. அப்பப்போ பேசி உங்கள் அக்காவை சரிகட்ட உதவி பண்ணு. நாசமாக போச்சு. நீ பேச பேச எதுவும் பேசாமல் நான் ஒதுங்கிட்டா உன் பாவமான முகத்தை பார்த்தாவது மன இறங்கி வருவா. இதுவே உன் கூட நான் கூட்டு சேர்ந்துட்டேன்னு தெரிஞ்சு விறு விறுன்னு வேதாளம் மறுபடியும் முருங்கை மரம் ஏறிடும். என்னடா இப்படி பயமுறுத்துறா? ம், நீ அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்த கௌரி அக்கா இல்லை இப்போ இருக்கிறவா. இப்போ இருக்கிறது உன் மேலே கொலை வரியில் இருக்கிற அக்கா. நீ தான் பார்த்து பதமாக பேசணும். சரி, நான் முதல்ல உள்ளால போய் சூழ்நிலையோட வீரியத்தை குறைச்சி வைக்கிறேன். நீ ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வா. ம், சரிடா என குழப்பத்தோட தலையாட்டியவளை திரும்பி திரும்பி பார்த்தவாறுதான் முன்னோக்கி நடந்தான் கதிர். நடந்தவன் வாசல் தாண்டி உள்நுழையும் போதே அவனை பார்த்துவிட்டு எதிர் திசையிலிருந்து ஓடி வந்தாள் கண்மணி. அவளை கண்டதுமே கதிருக்கு சர்வமும் கலங்கியது. இவ கூட இருந்தா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுடுவாளே, இவளை முதல்ல இங்கிருந்து எப்படி துரத்துறது? கதிர் யோசிக்கும் போதே அவனை நெருங்கி வந்த கண்மணி, கண்டுபிடிச்சிட்டேன்டா, நான் நான் கண்டுபிடிச்சிட்டேன். கண்ணில் ஒளியோடு எதையோ சாதித்து விட்டது போல நெருங்கி வந்து துள்ளியவளைக் கண்டு ஒரு நொடி குழம்பி போனவன் சிறு பயத்தோடே, என்ன என்ன கண்டுபிடிச்சா என இழுவையாக தான் கேட்டான். அவன் ஆந்தை மொழியையும் இழுவையான குரலையும் பார்த்த கண்மணி, நீயே நீயே சொல்லு சொல்லு பாப்போம் என அவனை வற்புறுத்த அவளை பயத்தோடு பார்த்தவன், எனக்கு எனக்கு எப்படி தெரியும் என்று தயங்கி தயங்கிதான் கேட்டான். ஆனால் அடி மனதிலோ, கடவுளே, இவ பவியை பற்றி பேசிடக்கூடாது என வேண்டி முடிக்கவில்லை. அங்களை காப்பாற்ற டாக்டர் கெட்டப்பில் வந்தது யாரு? அவள் கையை அவன் முன் உயர்த்தி கண்ணில் கேள்வியை தாங்கி நின்றவாறு அவனை பார்த்து கேட்க, யாரு என கேள்வியோடு அவனும் நிறுத்த, அதான் கதிரு, நம்ம அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் யாருன்னு கேட்டேன். அது அது சரண், என்னோட கிளாஸ்மேட்டு. அதான் உனக்கு அன்றைக்கே அறிமுகப்படுத்தி வச்சேனே, ஞாபகம் இல்லையா? மக்கு மக்கு, நான் உன் ஃப்ரெண்டு சரணை கேட்கல, அவன் கூட வந்தாங்களே அந்த முகமூடி அணிஞ்ச டாக்டர், நான் நான் அவங்கள தான் கேட்குறேன் என்றதும் பக்கென்று ஆனது கதிருக்கு. ஆனாலும் காட்டிக்கொள்ளாமல், அது அது யாராக இருந்தால் நமக்கு என்ன, நமக்கு அப்பா பிழைச்சிக்கணும் அவ்வளவுதானே, அதான் அப்பாவுக்கு பூர்ணமாக குணமாயிடுச்சே, அப்புறம் எதுக்கு அவங்கள பற்றி விசாரிக்கிறா?
காரணம் இருக்கு கதிரு, காரணம் இருக்கு. அதனால தானே உன்னை கண்டதும் ஓடி வந்தேன். என்னோட ஏழாம் அறிவுக்கு அந்த விஷயம் எட்டியதுமே உன்னை தான் தேடினேன். நீ தான் எங்கேயோ போயிட்டா. நீ வரட்டும்னு தான் இவ்வளவு நேரம் கௌரி அக்காள்கிட்ட கூட சொல்லாம காத்திருந்தேன் என அவன் கையை பிடித்து கண்மணி இழுக்க கதிர் கண்கள் நொடி பொழுது வாசலுக்கு தான் போனது. நல்ல வேளை பவி இன்னும் வரவில்லை. ஐயோ சாமி, என்னை இவள்கிட்ட மாட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறான். இவளுக்கு பவி மேலே சந்தேகம் வந்துடுச்சு போல. இதை இப்படியே விட்டா இப்போ பெரிய கண்டுபிடிப்பை நிகழ்த்தினது போல கௌரி முன்னால சீனை போட்டு இருக்கிற மொத்தத்தையும் கெடுத்து விட்டுடுவா. அதுவும் வாழ் வாழ்னு கத்த ஆரம்பிக்கும். என்ன செய்யலாம் என யோசித்தவன் சட்டென அவள் கையிலிருந்து தன் கையை உருவியவாறே, என்ன பண்ற நீ? அக்காள்கிட்ட போய் என்ன சொல்ல போறா? அது கேட்டா நீ ஷாக் ஆயிடுவா கதிரு, ஷாக் ஆயிடுவா. ம் என முகத்தை ஒரு மாதிரி வைத்தவள் கண்ணை பெரிதாக விரித்து, நான் கூட கண்டுபிடிச்ச நொடி ஷாக்காட்டேன்னா பார்த்துக்க. வடிவேலு பாணிக்கு அவள் நொடி பொழுது மாறிவிட, அறக்காம விஷயத்தை சொல்லு. கதிர் படபடப்பின் உச்சத்தில் அவளை பார்க்க, அதை நான் கௌரி அக்காள்கிட்ட தான் சொல்லுவேன் என சிட்டாக பறந்துவிட அதிர்வில் உறைந்து போய்தான் அப்படியே நின்றான் கதிர். போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. இவளை தனியா பேச விட்டா காரியத்தையே கெடுத்து வச்சிடுவா. பேசாம நாமளும் பக்கத்துல போயிடுவோம். கடவுளே, பவி இப்போ வந்துடக்கூடாது. வழி நெடுக்கிலும் நினைத்து கொண்டேதான் ஓடி அருகில் வந்தான். வந்தவன் பதற்றத்தோடு இருவரையும் பார்க்க என்னவோ கௌரியின் முகம் இருண்டுதான் இருந்தது. அதை கண்டதும் படபடப்பின் உச்சத்திற்கு சென்றவன், இவ்வளோ நேரத்தில் சொல்லிட்டாளா என யோசிக்கும் முன், கண்மணி, நானே நானே ரொம்ப சோர்ந்து போயிருக்கேன். நீ என்ன நீ என்ன எப்பவும் என்னை பாடாப்படுத்துறா? ம் நல்லா திட்டிக்கோங்க, நல்லா வேணா திட்டிக்கோங்க. ஆனால் நான் விஷயத்தை மட்டும் சொன்னேன் ஷாக் ஆயிடுவீங்க. அப்புறம் இங்கே என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஏய், அக்காவே முடியாமல் இருக்குது, நீ என்ன சின்ன பிள்ளை போல துணை துணத்துட்டு இருக்க? நீ முதல்ல எழும்பு, உன்னை நான் பண்ண வீட்டில் கொண்டு விட்டுட்டு வரேன். கண்மணி இதற்கு மேல் உளறி துளைத்து விடக்கூடாது என்ற பதட்டத்தில் கதிர் சொல்ல, வந்தவளுக்கு போக தெரியும். முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் நான் சொல்ல வர்றதை கேளுங்க, அப்புறம் என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க என்றதும் கடுப்பில் அவள் பக்கம் திரும்பிய கௌரி, இப்போ என்ன சொல்ல போறா சொல்லு, நான் கேட்குறேன் என நிதானமாக கூடவே ஒருவித வெறுப்போடு கேட்க, என்னக்கா இம்புட்டு வெறுப்பா பேசுறீங்க? நானும் விஷயத்த சொன்னா என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த சிறுக்கிய விரட்டுவீங்கன்னு பார்த்தா இப்படி சீர்றீங்க.
இல்லை, சீரலை, சொல்லு, யாரை பற்றி சொல்ல போறா? நான் யாரை விரட்டி அடிக்கணும் என்றதும் ஒரு நொடி இடைவெளி கொடுக்காமல் அந்த முகமூடி கட்ட போட்ட டாக்டரை தான் என்றதுமே கதிர் முகம் சூடேற ஆரம்பித்தது. கௌரி முகமோ இருளடைய ஆரம்பிக்க அவள் உதடோ வெறுப்பை உமிழ்வது போல, நான் நான் எதுக்கு அவங்கள விரட்டணும் என்றதுதான் தாமதம். மிகவும் உற்சாகமான கண்மணி, அது யாருன்னு தெரிஞ்சா நான் சொல்ல வேணாம், நீங்களே அடிச்சு விரட்டிடுவீங்க என்றதும் அவளை இடைமறித்த கதிர், நீ நீ என்ன அவங்கள வாய்க்கு வந்தபடி பேசுறா? அவங்க தான் இன்று என் அப்பா உசுரோட இருக்கவே காரணம். அவங்கள பற்றியா இப்படி மட்டமா பேசுறா? சட்டுன்னு சூடாக, விடுடா விடு, நான் பேசிக்கிறேன் என்ற கௌரி கதிரின் அதட்டலில் முகம் சுருங்கி போய் தலை தாழ்த்திருந்த கண்மணியின் தலையை தூக்கி அவள் கண்களை பார்த்தவாறே, நீ சொல்லு, நானும் மூணு நாளாக உன்னை பார்த்துட்டே தான் இருக்கேன், நீ சரியாவே இல்லை, அப்படி என்னதான் உன் மனசில் ஓடுது? நான் கேட்குறேன், நீ சொல்லி தொலை என்றதும் கண்மணி கதிரை பார்க்க அவன் கண்கள் விரிய வேண்டாம் என்பது போல தலையசைக்க கோணிய வாயோடு கௌரியை பார்த்த கண்மணி, அவன் வேணான்னு சொல்றான்க்கா என போட்டு கொடுக்க ஒரு முறை நிமிர்ந்து தம்பியை பார்த்தவள் அவசரமாக அவன் ஆட்டிய தலையாட்டலை பார்த்து சிரித்தவாறு, நீ சொல்லு புள்ள, அவன் கிடக்கிறான் என்றதும் பழையபடி முகமெல்லாம் புன்னகையை அணிந்தபடி, அவங்கள காப்பாற்ற வந்த அந்த டாக்டர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா? தெரியாமலா மூணு நாள் இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அக்கா, நான் டாக்டர் சரணை சொல்லலை. நானும் தான் அவனை சொல்லலை என்றதும் கண்மணி மட்டுமல்ல கதிரும் தமக்கையை அதிர்வோடு தான் பார்த்தான். என்னக்கா சொல்றா? கதிர் தான் அதிர்ந்து போய் கேட்டான். ம், அப்பாவுக்கு மொத்த பணமும் கட்டுனது, முழு ட்ரீட்மெண்ட் பார்த்தது, கூடவே இருந்து மூணு நாளாக கவனிக்கிறதெல்லாம் யாருன்னு எனக்கும் தெரியும்னு சொல்கிறேன் என்றதும் கண்மணியையும் கௌரியையும் மாறி மாறி பார்த்த கதிர் அடுத்து நடக்கப் போகும் விபரீதம் எதுவாக இருக்கும் என உணர முடியாமல் அதிர்வோடு அவளை பார்த்தான். கண்மணி, நீ சொல்லு, அந்த முகமூடி அணிஞ்சிட்டு தினமும் வராங்களே அந்த டாக்டர் தானே சொல்றா என்றதும் எப்படி தலையாட்டுவது என தெரியாமல் கண்மணி நாலாபுரமும் தலையாட்ட, ம் அது சரி, நாலாபுரமும் தலையாட்டா நான் என்னன்னு நினைக்கிறது? ஆனால் பழகுனவங்களே ஒத்த ரூபாய் கொடுக்காம விரட்டுன இந்த சமுதாயத்தில் மொத்தமாக கொடுத்து என் அப்பா உசுரை காப்பாற்றி இருக்காங்கன்னா அது அது யாருன்னு தெரிஞ்சிக்காம இருக்க முடியுமா?
என்னதான் சரண் வாய்ஸ் கொடுத்தாலும் அவனால் எதுவரை செய்ய முடியும்னு தெரியாதவளானா? அப்படி தெரிஞ்சதால அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு ஆராய்ஞ்சேன். பக்கத்தில் முகமூடி போட்ட ஒரு உருவம்தான் கண்ணில் விழுந்துச்சு. என்னதான் டாக்டர் கெட்டப்புல வந்தாலும் கூட பழகுன உருவத்தை தெரியாமலா போகும்? தெரிஞ்சுது, வந்த முதல் நாளே தெரிஞ்சிடுச்சு. என்னோட அப்பாவோட உயிர் மேலே நின்னதால அப்போ என்னால் அவளை எதுவும் பண்ண முடியல. அப்புறம் அவ அவருக்கு மகளாக இருந்து பணிவிடை செய்ததால் கோபப்பட முடியல. அதான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் மகாராணிக்கு காதலனும் மாமனாரும் போதும்னு நினச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நாத்தனாரும் உண்டு என்கிறதையே மறந்துட்டாங்க என்றதும் தான் தாமதம். ஓடி வந்த உருவம் பெஞ்சில் அமர்ந்திருந்த அவள் மடியில் விழுந்து விம்மத் தொடங்க அங்கே கதிர் கௌரியின் கண்களும் கலங்கத் தொடங்கியது. அப்படின்னா இப்போவும் நான் தான் மொக்க வாங்கினா என்ற கண்மணியின் அப்பாவியான பேச்சில் மூவரும் நார்மலாகி சிரித்துவிட, இது என்ன விதமான அன்பு என கண்மணி திரு திருவென மூன்று பேரையும் மாறி மாறி பார்க்க ஆரம்பித்தாள். அதே நேரம் தணிகாச்சலம் அடுத்து நடக்க வேண்டிய ஒவ்வொரு காரியமாக செய்யத் தொடங்கினார். இன்னும் மூன்றே நாளில் திறப்பு விழா நடக்கவிருக்க இருப்பதால் அதற்கு முன் தன் யோசனையை செயல்படுத்தி விடுவது என்ற முனைப்பில், மணியா நீயும் வடிவேல் கூட போ, அவ என்ன திட்டம் போடுறான், அந்த குடும்பத்தை விரட்ட என்னெல்லாம் செய்கிறான்னு கூட இருந்து பார்த்துக்க, இனி சுத்தப்பிடக்கூடாது, நான் வீட்டுக்கு போகிறேன், என் பொண்டாட்டி கோபத்தில் இருக்கா, அவளை வச்சே நான் அங்கே காரியத்தை செயல்படுத்துகிறேன், அவளோட இந்த கோபந்தான் என்னை மாற்றினது போல சீனை போட்டு நல்லவன் வேஷம் போட்டு என் பொண்ணை நம்ப வைக்கிறேன். நாளைக்கே கதிர் வீட்டுக்கு குடும்பத்தோட போய் முறைப்படி கூப்பிடுவோம்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்க போகிறேன். அதுக்குள்ளே நீ வடிவேலுவை உசுப்பேத்தி காரியத்தை முடிச்சிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு, அப்புறம் என் வேலையை நான் காட்டுறேன் என்றதும் மணியன் தணிகாச்சலத்திடமிருந்து விடைபெற்று அங்கிருந்து கிளம்பினான். பல நாளுக்கு பின் தணிகாச்சலமும் சந்தோஷமாக வீட்டிற்கு போக ரெடியானார். இதனால் அவருக்கு மூன்று வித நன்மைகள். முதலாவது, மகளிடம் தோற்று அந்த பரதேசி குடும்பத்தை ஊர் முன் கொண்டு வந்து நிறுத்த வேண்டாம். அடுத்து, இருபத்தி ஆறு வருடம் மாறி பேசாமல் வாழ்ந்த மனைவி இன்று மாறி பேசியது மட்டுமல்லாமல் இரண்டு நாளாய் ஒரு வார்த்தை பேசாமல் இருக்கிறாள். அவளின் இந்த கோபத்தை குறைப்பது போலவும் அந்த ரத்தினத்தை பழிதீர்த்து கொள்ளவும் இது நிச்சயம் உதவும் என நம்பியதால் மனைவிக்கு பிடித்த பால்கோவாவோடு தான் வீட்டை நோக்கி போவது என முடிவெடுத்து கொண்டார். அதே நேரம் ராதிகாவின் வீட்டுக்குள் நுழைந்தாள் பவித்ரா. பவியை கண்டதும் ஓடி வந்தவள் மலர்ந்து நின்ற பவியின் முகம் பார்த்து, என்னடி உன் முகம் பல வருஷத்துக்கு பிறகு இப்படி சொல்லிக்கிறத இன்று தான் பார்க்குறேன். அப்படி என்ன நடந்துச்சு? என் பவியோட அகமும் புறமும் மலர்ந்து கிடக்குது என்றவளை உணர்ச்சி மிகுதியோடு பார்த்தவள் அவள் சந்தோஷத்தை வார்த்தையில் கோர்க்க முடியாமல் நெகிழ்வோடு அவளை கட்டி அணைத்து கொண்டாள். ஏய், என்ன இந்த அளவு சந்தோஷப்பட அப்படி என்ன நடந்துச்சு? வியந்து போய் கேட்டவளிடம் எழும்பாமல் அவள் தோளில் சாய்ந்து கொண்டே, நான் நான் கதிரை பார்த்தேன் என்றாள் மொத்த சந்தோஷத்தோடு. அதான் அன்று சொன்னியே. இல்லடி, அன்று பார்த்தது போல இல்லை, இன்று பக்கத்துல, அதுவும் நெருக்கத்துல என்றதும் நம்ப முடியா பார்வையோடு தோளில் கிடந்த அவளை தூக்கி நிறுத்தி என நெகிழ்ந்து போய் கேட்க, ம் என கண்ணை சிமிட்டி சொன்னவள், அதுலேயும் மாம்ஸ் இட்லி எல்லாம் ஊட்டி விட்டுச்சு சொன்னவளுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவளின் ஓவர் சந்தோஷத்தை கண்ணுக்குள் நிரப்பிய ராதிகா அதிகப்படியான மலர்ச்சியை முகத்தில் காட்டியவாறு, ஏய் நிஜமா என்றதும் வெட்கத்தில் தலைகுனிந்தவள், ம் சரண் வீட்டில் முதல் நாள் என்னை கண்டு கொள்ளலன்னு அம்புட்டு புலம்புனேன்ல, மறுநாளே கண்டுபிடிச்சிட்டான் போல. நெருங்கி போய் அவனோட உசுரை காப்பாற்ற நின்னேன்ல, அந்த இடத்துல மாம்சுக்கு சந்தேகம் வந்திருக்கு. அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்து நான் தான்னு நம்பி சரண்ட விசாரிக்க வந்திருக்கான். அந்த நேரத்தில் சரியா நானும் போய் மாட்டினேன். ஐயோ, அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்தேன் இல்லையே. ம் அவன் எப்படிடி இருக்கான்? உன்னை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான்ல. கட்டிப்பிடிச்சி ஏதாவது கொடுத்தானா இல்லையா? ராதிகா சந்தோஷத்தின் உச்சத்தில் கேட்டுக்கொண்டே போக, ஏய் பொறுடி, மூச்சை விட்டு பேசு, அப்புறம் என் மேரேஜுக்கு வர முடியாம செத்துடுவா. என்ன மேரேஜா? டிசைட் பண்ணிட்டியா? உன் அப்பா மனசு மாறிட்டாரா? மறுபடியும் அவள் கேள்வியாய் கேட்க, என்னடி நீ கேள்விக்கு பிறந்தவளா? வந்ததுலேருந்து கேள்வியா கேட்குறா? ஒரு கதடி சொல்லுடி, நானே ஆர்வம் மிகுதியில் இருக்கேன். மாமா ஒத்துட்டாங்களா? ஆமா, எங்க வச்சு நடக்குது? அப்படின்னா நான் இன்றைய கிளம்பி வீட்டுக்கு வரட்டுமா? என்னடி மறுபடியும் கேள்வியா? நான் எந்த கேள்விக்கு முதல்ல பதில் சொல்றது? முதல்ல உன் அப்பா சம்மதிச்சாரா அதை சொல்லு. அவரு சம்மதிப்பாரா? அப்புறம் எப்படிடி? அவரோட சம்மதம் கிடைச்சி எனக்கு மேரேஜ் நடக்கணும்னா அது இந்த ஜென்மத்தில் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால அவர் இல்லாமல் பண்ணிடலான்னு நானும் கதிரும் முடிவு பண்ணிட்டோம். ஏய், அப்பா விடுவார்னு நினைச்சிட்டா? நிச்சயம் விட மாட்டாரு. அதான் திறப்பு விழாவுக்கு மறுநாள் போலீஸ் முன்னிலையில் முருகன் கோயிலில் வச்சு அவன் பொண்டாட்டி ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அங்கள்கிட்டையும் சம்மதம் வாங்கிட்டேன். அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. ஏய், நம்ம நம்ம குடும்பம் இல்லாமல் எப்படிடி?
நான் நம்ம குடும்பம் இல்லாமல் கட்டிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். உன் மாமனார் கேட்க மாட்டேங்கிறாரே. நேற்று கூட அவனை கொலை செய்ய ஆள் அனுப்பியிருக்காருன்னா அவர் மாறுவார் என்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லடி. ஆனாலும் திறப்பு விழா அன்று வர அவருக்கு வாய்ப்பு இருக்கு. நான் சொன்னது போல என் குடும்பத்துக்கு மதிப்பு கொடுத்து கூட்டிட்டு வந்தாருன்னா நான் அவர் பொண்ணா முறையோட கதிர் வீட்டுக்கு மருமகளாக போவேன். இல்லையா தமிழ் தாயோட மகளா சட்டத்துக்கு முன்னால் தாலியை வாங்கிட்டு அவனோட போவேன். எது நடக்குதோ அது உன் மாமனாரோட முடிவு தான். அப்படின்னா அண்ணா? அந்த வீட்டு மருமகள் என்ற நிலையில் அவள் கேட்க, ம் தணிகாச்சலத்தோட மருமகளாக இருந்தா போதும்னா வராத, என் ஃப்ரெண்டுனா வா. ஏய் என்னடி இது பேச்சு? உன் அண்ணன் சம்மதிக்கணுமே. அது ஒம்பாடு. என் பக்கம் என் கல்யாணத்தை முதல்ல உன்கிட்ட தான் சொல்லியிருக்கேன். வருகிறதும் வராததும் உன் இஷ்டம். அடுத்து உன் புருஷன்டையும் சொல்லுவேன், ஏன் என் அப்பாட்ட கூட சொல்லுவேன் என்றவள் சிறு குரல் உடைய, எனக்கு மட்டும் என்னை பெற்றவங்களும் என் கூட பிறந்தவங்களும் இல்லாமல் கட்டிக்கணும்னா தோணும். அஞ்சு வருஷம் அவங்களோட சம்மதத்துக்காக வெயிட் பண்ணியாச்சு. அந்த போராட்டத்தில் கதிர் குடும்பமே நிம்மதியை இழந்தாச்சு. இதுக்கு மேலே நம்பிக்கையோட காத்திருக்கிறதுல அர்த்தம் இல்லைன்னு தோணுதால தான் இந்த முடிவெடுத்திருக்கேன். உன் தோழியோட மேரேஜை பார்க்க ஆசைப்பட்டா நீ வா, இல்லை என்றவள் அதற்கு மேல் சொல்ல முடியாமல் குரல் உடைய சட்டென ராதிகாவின் அறையிலிருந்து வெளிவந்தாள். ஏய் நில்லுடி நில்லு! பின்னால் ராதிகாவும் வர முன்னால் அதிவேகமாக நடந்த பவியின் முன் வந்து நின்றாள் வசுந்தரா. அவளை நிமிர்ந்து பார்த்தவள் கண்ணில் நொடி பொழுதில் உற்பத்தியாகியிருந்த கண்ணீர் துளிகளை தன் ஒற்றை விரலால் அப்புறப்படுத்தியவாறு சிரிக்க, அதை வாசு கண்டு கொண்டாலும் அதை பற்றி பேசாமல், அம்மா எழும்பிட்டாங்களா பவி, சாப்பிட்டாங்களா என்றாள். திடீரென தாயை பற்றி கேட்க குழப்பமானவள், ஏன் அப்படி கேட்குறீங்க அத்தை? காலையில் வீட்டுக்கு போனேன், உடஞ்சி போயிருந்தா. வேலைக்காரி நேற்றிலிருந்தே எதுவும் சாப்பிடலன்னு சொன்னா. நான் ரொம்ப வற்புறுத்தி சாப்பிட வச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் ரெண்டு இட்லி உள்ளால போகலை, போதும்னு எழும்பிட்டா. ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருந்தா, அதான் கேட்டேன். இந்த செய்தி பவிக்கு புதிது. கையை கீறிக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்த நேரம் தாயை பார்த்தது. அதன் பின் இரண்டு நாளும் அவள் தாயை பார்க்கவில்லை. பார்க்கக்கூடாது என்றில்லை, கதிரின் தந்தையையும் திறப்பு விழா ஏற்பாட்டையும் பார்க்க வேண்டியிருந்ததால் கவனிக்க தவறிவிட்டாள். மற்றபடி இவளுக்கு அவள் மேல் எந்த கோபமும் இல்லை. வசுவின் வார்த்தையை கேட்ட பின் வடிவேலுவை பார்க்கச் செல்ல வேண்டும் என்ற தன் முடிவை மாற்றிக்கொண்டு வீட்டை நோக்கி விரைந்தாள்.
அப்படி மட்டும் போகாமல் நினைத்தது போல் வடிவேலுவை தேடி மட்டும் போயிருந்தால் தணிகாச்சலம் அடியில் அவளுக்காக விரித்த வலை தெரிந்திருக்குமோ என்னவோ. ஆனால் விதி அவளை வேறு பக்கம் கொண்டு செல்ல தணிகாச்சலம் தன் வேலையை செவ்வனே செய்ய வடிவேலுவின் அலுவலகத்துக்குள் நுழைந்தான். வடிவேலுவும் அவர் விரித்திருக்கும் வலை தெரியாமல் அவன் வலையில் விழ ரெடியாகி இருந்தான். ஒரு நாளும் வராதவர் தன் அலுவலகம் நுழைந்ததும் வடிவேலு உட்பட அவன் கூட்டம் மொத்தமே அவரை அதிர்வோடுதான் பார்த்தது. எந்த பூகம்பம் இப்போது வெடிக்கப் போகிறதோ என்று இருந்த அவர்களுக்கு தணிகாச்சலம் முகம் முழுவதும் சிரிப்போடு வந்து அமர்ந்தது திகைப்பை தான் தந்தது. வடிவேலு ஒரு நொடி நம்ப முடியாமல் தான் பார்த்தான். பின் காளியை அழைத்து குடிக்க ஏதாவது வாங்கி வரச் சொல்லி அனுப்பினான். தணிகாச்சலத்தின் பின்னால் நின்ற மணியன், யாரும் பதட்டப்பட வேண்டாம், ஐயா நல்ல விஷயம் பேசதான் வந்திருக்காங்க என்றதும் மணியன் மேலிருந்த பார்வையை வடிவேலு தணிகாச்சலம் பக்கம் கொண்டு வர தணிகாச்சலம் செருமிக் கொண்டே பேசத் தொடங்கினார். யோசிச்சு பார்த்தேன், நான் உன்கிட்ட உண்மை நிலவரத்தை சொல்லாமல் அனுப்புனது தப்பு தான். அது அது தப்புனாலும் அது உன்னை பாதிக்கும்னு எனக்கு அப்போ தெரியாது என்றவர் மணியனை பார்க்க புரிந்து கொண்ட மணியன், அதான் தம்பி நீங்க நீங்க அவர் பொண்ணை விரும்புறது என எடுத்து கொடுக்க காளி வந்து குதிச்சிட்டு நின்ன பிறகுதான் உன் மனசுலையும் என் பொண்ணு இருக்கிறாங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. இது மட்டும் முன்பே தெரிஞ்சிருந்தா அந்த ரத்னம் வீட்டில் சம்மந்தம் வச்சிருக்க மாட்டேன். அந்த கதிரை கொலை செய்ய உன்னை அனுப்பியிருக்கவும் மாட்டேன். ஒரு அப்பனா என் இடத்துல இருந்து யோசிச்சுப்பாரு. ஒரு வெறும் பயலுக்கு நீ உன் பொண்ணை கட்டி கொடுப்பியா? சின்ன பொண்ணு வயசு கோளாறுல தான் இதெல்லாம் பண்ணுது. வெளியில் அனுப்புனா நாட்டு நடப்பு தெரிஞ்சு மனசு மாறிடும்னு நினச்சேன். ஆனால் நாயை குளிப்பாட்டி நடு ஊடத்தில் வச்சாலும் அது குப்பை மேட்டை தேடி தான் ஓடுமா. அப்படி வந்து நிற்கிறா என் பொண்ணு. நான் என்னத்தை செய்யட்டும் சொல்லு? அதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்திரப்பட்டுட்டேன். இதுவே உன் மனசு தெரிஞ்சிருந்தா வேற போல யோசிச்சிருப்பேன். சரி விடு, நடந்ததை மாற்றவா முடியும்? இதுக்கு மேலே பேசி என்னாக போகுது? நடந்ததை நம்மளால் இனி மாற்ற முடியாது. இனி நடக்கிறத நீ சம்மதிச்சா நம்ம விருப்பப்படி எழுதலாம் என சொல்லிவிட்டு அவர் நிறுத்த வடிவேலு, கணேசன் உட்பட எல்லாரும் தணிகாச்சலத்தை புரியாமல் தான் பார்த்தனர். குளிர்பானம் வாங்கி கொண்டு உள்நுழைந்த காளி கூட புரியாமல் தான் நின்றான். எல்லாரையும் பார்த்தவர் கடைசியாக மணியனை பார்க்க அவனோ, அதான் வடிவேலு, ஐயாவுக்கு நீ அவர் பொண்ணை கட்டிக்கிறதுல சம்மதம், நீ தான் அவர் பொண்ணுகிட்ட பேசணும். அப்படி பேசி அவளை சம்மதிக்க வைக்க முடியலைன்னா ஒருத்தருக்கும் தெரியாம அந்த கதிர்பயலோட குடும்பத்தை அந்த கிராமத்தை விட்டே விரட்டணும். இதை நாம தான் செய்தோன்னு அவர் பொண்ணுக்கு தெரியக்கூடாது. நீ உன் தோஸ்து ஒருத்தன் வயநாட்டில் உண்டே, அவனை வச்சு காரியத்தை முடி. ஐயா அவர் மகளோட விருப்பத்தை நிறைவேற்ற சம்மதிச்சு அவளோடவே கதிர் கிராமத்துக்கு போவார். நீயும் கூட போ. அவன் இல்லாமல் அவ திரும்பி வரட்டும். அப்புறம் அவளோட சேர்ந்து நாமளும் தேடுவோம். நாளாக ஆக இல்லாத அவனை எங்கே போய் கண்டுபிடிப்பா? ஒரு கட்டத்தில் சோர்ந்து நம்ம வழிக்கு வருவா. அந்த நேரம் ஐயாவே முன்னின்று உன் கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்க என்றதும் தான் தாமதம். வடிவேலுவின் நண்பர் கூட்டம் அவனை தூக்கி சுற்றி கும்மாளமிட ஆரம்பித்து விட்டது. தணிகாச்சலமும் மணியனும் கூட வெற்றி சிரிப்பு சிரித்து கொண்டனர். கூடவே வடிவேலுக்கு சந்தேகம் வந்துவிடக்கூடாதே என்று அவர்களோடு சேர்ந்து இவர்களும் கூத்தடிக்க ஆரம்பித்தனர். அதே நேரம் தன் வீட்டிற்குள் மெல்ல காலடி எடுத்து வைத்தாள் பவித்ரா. வசுந்தரா ஆண்டி சொன்னது போலவே இதுவரை அவள் பார்த்திராத ஒரு பெரு அமைதி நிலவியது. மெல்ல மெல்ல தயங்கியவாறே உள்ளே காலடி எடுத்து வைத்தாள். ஹாலில் நிசப்தம் குடிகொண்டிருந்தது. கிச்சனில் எட்டி பார்த்தாள். அங்கும் யாருமில்லை. யோசனையோடு தாயின் அறைக்குள் நுழையத்தான் செய்தாள். அங்கு அவள் கண்ட காட்சியில் அலறியே விட்டாள். அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலோட இந்த பகுதி எப்படி இருந்தது என்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் ஓரிரு நாளில் இந்த நாவல் முடிஞ்சிடும். நாவல் முடியும் முன்னால் இந்த நாவல் எப்படி முடியணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை கூட கமெண்டில் சொல்லலாம். மீண்டும் நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.